ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் MGK. நண்பர்களே, புதையல் லாட்டரி யோகத்தில் இன்னைக்கு நம்ம வந்து மிதுன லக்னம் பார்க்கலாம். காலபுருஷனுக்கு இது மூன்றாவது வீடு, புதன் ஆட்சி பெற்ற வீடு. அப்போ மிதுன லக்னக்காரங்களுக்கு எந்தெந்த கிரகங்கள் எப்படி அமர்ந்தால் இந்த லாட்ரி புதையல் யோகம் செயல்படுங்கிறது இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. இப்போ இரண்டாம் அதிபதிங்கிற சந்திரன் வந்து துலா வீட்டில், அதாவது சந்திரன் வந்து துலாத்தில் இருக்கக்கூடிய மிதுன லக்னக்காரங்களுக்கு கண்டிப்பாக லாட்ரி புதையல் யோகம் செயல்பட்டுரும். இந்த இடத்துல எடுத்தோடனே ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். இந்த சந்திரன் பாதிக்கப்படாமல் இருக்கணும். அதாவது ராகுக்கு எதுவோ இல்லை வேற ஏதாவது ஒரு டாமினன்ட் பண்ணி அந்த சந்திரன் கெடாமல் இருந்ததுன்னா அவங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். அப்படி கெட்டுருச்சுன்னா அதோட அளவீடுகள் கொஞ்சம் குறையலாம். அப்படி தான் நம்ம எடுத்துகிட்டு போகணும். அடுத்து தனகாரனாகிய குரு பகவான் வந்து கன்னியில் இருந்ததுன்னா இவங்களுக்கு திடீர்னு பண யோகம் வந்துடும். இவங்களும் லாட்ரி யோகத்துக்கு சொந்தக்காரர்கள். யாரு? மிதுன லக்னத்துக்கு குரு கன்னியில் இருந்தார். இந்த இடத்துல என்ன கவனிச்சுக்கணும்னா, நாம பொருள் பற்றி மட்டும்தான் பேசிட்டு இருக்கிறோம், பாதகாதிபதி அப்படிலாம் எடுத்துட்டு இருக்கக்கூடாது. இது வெறும் அந்த கண்ணோட்டத்தில் மட்டும் பாருங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் அதிபதி சந்திரன் வந்து மகரத்தில், இதுவும் அதே மாதிரி தான். எட்டாம் வீட்டில் சந்திரன், எட்டில் சந்திரன் சொல்லி பார்க்கறத விட எட்டில் சந்திரன் மகரத்தில் இருந்தால் தன் வீட்டை தானே பார்த்து வலுப்பெற்று அது மூலமாக அவங்களுக்கு பெரும் பொருள் வரவு இருக்கும். இந்த அமைப்புள்ள ஜாதகம் எப்படி செயல்படுவாங்கன்னா, திக்விஜயம், அதாவது அந்த காலத்தில் திக்விஜயம்னு சொல்றதுன்னா இப்போ என்னென்னா ஃபாரின்ல தான், அயலூரில் போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களே நினைக்காத அளவுக்கு ஜெயிச்சு பெரும் பொருள் கோடீஸ்வரன் ஆயிடுவாங்க. நீங்கள் பார்த்த சொல்ல இவங்க பாருங்க இங்கே தான் இருந்தாங்க, கொஞ்ச நாள் வரைக்கும் இது ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பம், அவர் போனார் நல்லா சம்பாதிச்சிட்டாருன்னுவாங்க. அந்த மாதிரி அமைப்புகளுக்குள்ளே வரக்கூடிய அமைப்பு வந்து மிதுன லக்னக்காரர்களுக்கு எட்டில் சந்திரன் இருக்கிறது. சரிங்களா? அடுத்தது இப்போ நம்ம வந்து சந்திரன்லாம் பார்த்துட்டோம். இப்போ வந்து அடுத்தது எப்படி பார்க்கலாம்னா, இந்த சந்திரன் வந்து கும்பத்தில் இருக்கு, ஒன்பதுல கும்பத்தில் இருக்கு அப்படின்னா மிதுன லக்னக்காரங்களுக்கு எப்படி அப்படி வரும் அப்படின்னா, இது வந்து இவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இவங்களுக்கு ஒரு நல்ல பெரிய அதிர்ஷ்டத்தையும் பூர்வீக சொத்தையும் கொடுக்கும் இந்த இடத்துல. அதாவது அவங்க குடும்ப சம்பந்தமான சொத்துக்கள் இந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக வந்து அடைஞ்சிரும் கும்பத்தில் சந்திரன் இருக்கக்கூடிய மிதுன லக்னக்காரங்களுக்கு. அடுத்தது நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, கும்பத்திலேயே குரு இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க எப்படின்னா, அவங்களுக்கு வந்து அவங்க உழைப்புக்கு சம்மந்தமே இல்லாத காசு கூட வந்து சேர்ந்துடும். அது ஒரு அதிர்ஷ்டம் தானே. அதில் வரக்கூடியதால லாட்ரி புதையெல்லாம் நமக்கு எவ்வளோ கிடைச்சதுன்னு அவங்களே பார்த்து வியப்படைகிற அளவுக்கு கும்பத்தில் குரு இருக்க மிதுன லக்னக்காரங்களுக்கு கண்டிப்பாக பணம் வந்து சேரும். சரி, குருவே கும்பம் வரைக்கும் பார்த்துட்டோம். அடுத்தது என்ன பண்ணலாம்? செவ்வாய் வந்து கும்பத்தில் இருக்கிறார் அப்படின்னா இவங்களுக்கும் பூர்வீக சொத்து வரும், பெரும்பொருள் இதெல்லாம் வந்து மிதுன லக்னக்காரங்களுக்கு கும்பத்தில் செவ்வாய் இருந்தால் கண்டிப்பாக வரலாம். அடுத்தது இந்த செவ்வாய் வந்து மகரத்தில் உச்சமாவார், குரு கடகத்தில் உச்சமாவார். இந்த ரெண்டு பொசிஷன்லையும் சரி, இல்லைன்னா குரு வந்து தனுசு மீனத்தில் ஆட்சி ஆவார், இவர் விருச்சிகம் மேசத்தில் ஆட்சி ஆவார் செவ்வாய். இந்த நிலைகளில் இவர்கள் இருந்தாலும் சுபரால் பார்க்கப்பட்டு இருந்தால், அதாவது எந்த விதமான பாவர் சேர்க்கை இல்லாமல் இருந்தாங்கன்னா இந்த ஜாதகத்துக்கும் பெரும் பொருள் பணவரவு கண்டிப்பாக வந்துடும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குருவானவர் வந்து கன்னி வீட்டில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. குரு கன்னியில் இருக்கிறாரு. அந்த கன்னியில் இருக்கும்போது செவ்வாய் வந்து மேசத்துல விருட்சத்திலேயோ இல்லை மகரத்திலேயோ உச்சம் பெற்றிருந்தாருன்னா பெரும் கோடீஸ்வரர் ஆயிடுவாங்க. அது மாதிரி பெரும் பொருள் வரும், இவங்களுக்கு ஒரு லாப நோக்கம் கண்டிப்பாக வந்துடும். அவ்வளோதானுங்களா அப்படின்னு பார்த்தோம்னா இறுதியாக என்ன சொல்லலாம் அப்படின்னா, அந்த குரு வந்து மீனத்தில் போய் நிற்கலாம். மீனத்தில் நிற்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னோம்னா, இவங்க மீனத்தில் ஸ்ட்ராங் ஆகிறார் இல்லையா, அப்படி ஆகும்போது யாகாதி கர்மம், அதாவது தெய்வ அருளால் வந்து இவங்க சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லுவோம் இல்லையா, மடாதிபதிகள் அந்த மாதிரி இடத்துல எல்லாம் வந்து இந்த மாதிரி அதிர்ஷ்ட வேலை செய்யும். அதாவது அத்தனை சொத்துக்கும் அதிபதி ஆயிடுவாங்க. அந்த மாதிரியான அனுகிரகம் வந்து மிதுன லக்னங்களுக்கு குரு மீன வீட்டில் இருந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் பாவர அசுபர் தொடர்பு இல்லாமல் கரெக்டாக இருந்ததுன்னா அவங்க வந்து இந்த பொருள் ஈட்டக்கூடிய பாக்கியம் அடைவார்கள். என்ன நண்பர்களே, மிதுன லக்னக்காரங்களுக்கான புதையல் லாட்டரி யோகத்தை இப்போ பார்த்தோம். எனக்கு ரெண்டு பதிவுக்குமே ரிஷபம் மற்றும் மேசத்துக்கு அதிகமான ஆதரவு கொடுத்ததுக்கு நன்றி. மீண்டும் ஒவ்வொரு இதுலேயும் ஒரு தொடர் இடைவேளைக்கு பிறகு ஒவ்வொரு லக்னமாக உங்களிடம் சந்திக்க இருக்கிறேன். நன்றி. நான் உங்கள் ஜோதிடர் MGK. வணக்கம்.